ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தனியன்ல இருபத்தி ஆறாவது பாடல் பார்க்க போறோம். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வழியது ஆக்கும், வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோள்வலி கூறுவோர்க்கே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நாடிய பொருள் கைகூடும், விரும்பிய செல்வங்கள் எல்லாம் கிட்டும், ஞானமும் புகழும் உண்டாம், மெய்யறிவும் புகழும் உண்டாகும், வீடு இயல் வழியது ஆக்கும், பேரின்ப வீட்டிற்கு வழிவகுக்கும், வேரியம் கமலை நோக்கும், மனம் வீசக்கூடிய அழகிய தாமரையில் வீற்றிருக்கும் மலர்மகளான லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும், நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய, மிக நீண்ட அரக்கர் சேனை சாம இது புழுதிப்பட்டு அழிய, வாகை சூடிய சிலை ராமன், வெற்றி மாலையை சூடிய வில்லை ஏந்திய ராமன், தோள்வலி கூறுவோர்க்கே, அவனுடைய பராக்கிரமங்களை சொல்பவர்களுக்கே. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல நாடிய பொருள் கைகூடும், அந்த இடத்துல நாடுதல். இப்ப நம்ம வீட்டை ஏன் வீடுன்னு சொல்றோம் அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், படுவது பாடு, விடுவது வீடு, கெடுவது கேடு, சுடுவது சூடு அப்படின்னு. அது எல்லாமே வந்து முதநிலை திரிந்த தொழிற்பெயர் தான். அதனால நம்ம வந்து பேரின்ப வீட்டிற்கு நம்ம வீடு தான் வழிவகுக்கும், அதனால வீடுன்னு சொல்றோம். அதே மாதிரி நாட்டன் ஏன் நாடுன்னு சொல்றோம்னா, அறத்தை நிலைநாட்டி பொருளை நாடி இது அதன் மூலமாக இன்பத்தை நாடி அதுக்கப்புறமா பேரின்ப வீட்டிற்கு வழிவகுக்கும். அந்த மாதிரியாக மக்கள் அனைவரும் நாடுவது அப்படிங்கிறதுனாலதான் அதை நம்ம நாடுன்னு சொல்றோம். அதனால இங்க நாடிய பொருள் கைகூடும்னா விரும்பிய பொருள் கிட்டும் அப்படின்னு அர்த்தம், கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆறு விஷயம் சொல்றாங்க ராமாயணத்தை படிச்சா என்னென்னலாம் வரும் அப்படின்னா, நாடிய பொருள் கைகூடும், கிடைச்சது கிடைக்கும், நினைச்சது கிடைக்கும், ஆஹ் ஞானமும் புகழும் உண்டாகும், மெய்யறிவு கிட்டும், வீடு அதாவது பேரின்ப வீட்டிற்கு வழிவகுக்கும், வேரியம் கமலை நோக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், நீடிய அரக்கர் சேனை. இந்த இடத்துல அரக்கர் சேனைங்கிறது நாம செய்யக்கூடிய தீவினைகள் தான். அது படையளவு இருக்கு, நீண்ட நெடிய நீடிய அரக்கர் சேனை, ரொம்ப நீண்ட நெடிய சேனை மாதிரி தீவினைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீர்பட்டு அழியும். இது எல்லாமே ஆறும் நடக்கும். எதை என்ன பண்ணா ராமாயணத்தை நம்ம ராமனின் பராக்கிரமங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கல்யாண குணங்களில் ஒன்று அவனுடைய பராக்கிரமமும் தான். அந்த மாதிரி அவனுடைய தோள் வலி. இந்த இடத்துல தோள் வலிமை அப்படின்னா ஏதோ பலசாலி அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மை, அதுல வலிமை பெற்றவன் அப்படின்னு பொருள் கொள்ளணும் நம்ம. இது எல்லாம் ராமாயணம் படிக்கிறவங்களுக்கு இது ஆறும் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வேரியம் கமலை அப்படின்ற இடத்துல வேரி அப்படின்னா கல்லுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல எண்பத்தி ஆறாவது பாடல்ல நாட்டு படலத்துல வந்து எப்பேற்பட்ட அந்த கோசல நாடு எப்ப எப்படி என்ன தன்மை கொண்டது, சிறப்பு கொண்டது அப்படிங்கிற பாட்டு, அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. உயரும் சார்பிலா உயிர்கள் செய்வினை பெயரும் பல்கதி பிறகு பிறக்கும் ஆறு போல் அயிரும் தேனும் இன்பாகும் ஆயர் ஊர் தயிரும் வேரியும் தலைமயங்குமே அப்படிங்கிற பாட்டுல தயிரும் வேரியும், தயிரும் கள்ளும் தலைமயங்குமே, அப்பேற்பட்ட இதெல்லாம் கொண்ட பெருமை கொண்ட கோசல நாடு அப்படின்னு பார்த்திருக்கோம். அதனால எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க வேரினா மனம் வீசக்கூடியது அப்படின்னு பொருள். இந்த இடத்துல என்ன சொல்ற வராரு, வேரி அம் கமலை நோக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஞ்சுகம் அம் கூட்டல் சுகம், அம்முன்னா அழகுன்னு அர்த்தம். அதனாலதான் ஆஹ் இது அந்தணர்களுக்கும் அம் கூட்டல் தன்மை கொண்டவர்கள், அழகிய தன்மை, குளிர்ந்த தன்மை கொண்டவர்கள், காருண்யத்தை கொண்டவர்கள், அதனாலதான் அந்தணர்கள்னு சொல்றோம். அதனால இங்க வேரியம் கமலை அப்படின்னா நம்ம கலைமகள், மலைமகள், அலைமகள் அப்படின்னு சொல்ற மாதிரி கமலா, விமலா, அமலா, நிர்மலா எல்லாமே அம்மனின் பெயர்கள் தான். குறிப்பாக லக்ஷ்மியின் பெயர் வேரி அம் கமலை அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும், அழகிய மனம் வீசக்கூடிய அழகிய மலர்மகள், மலரில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மியின் கடாட்சம் நோக்கும், அவள் நோக்குவாள் அப்படின்னு பொருள். அதே மாதிரி சூடிய சிலை ராமன் அப்படின்னு வர்ற இடத்துல சிலை ராமன், சிலைன்னா வில்லுன்னு அர்த்தம். நம்ம பொதுவாவே அஹ் சாரங்கபாணி அப்படின்னு சொல்றோம்ல நம்ம ராமரை, பொதுவாவே அந்த சாரங்க வில் அப்படிங்கிறது விஷ்ணுவோடது பல அவதாரங்கள் பல புராணங்கள்ல வரும். நரகாசுரனை வீழ்த்திய இது கிருஷ்ணர் சத்யபாமா வந்து இந்த சாரங்கபாணியை வச்சுதான் வீழ்த்துவா. அந்த மாதிரி நிறைய கதை வருது. இந்த இடத்துல குறிப்பாக இது சாரங்கம் அப்படின்னு அந்த இந்த வில் அப்படிங்கிறது சாரங்கத்தை தான் குறிக்குது. சமஸ்கிருதத்துல அம்புக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. இப்ப பொதுவா பாணம், அப்புறம் சல்யம், நாராச்சம், அப்புறம் இப்ப விஷம் தோய்ந்த அம்புக்கு வந்து லிப்தகம், ஆஹ் அதே மாதிரி காண்டம், காண்டீபம் அப்படின்னு அர்ஜுனனோட வில்லு சொல்றோம்ல, அதுவும் காண்ட அப்படின்னாலும் அது அம்பத்தான் குறிக்கும். இத இதெல்லாம் தவிர ஷாரி அப்படின்னாலும் அது அம்பத்தான் குறிக்கும். அதனால அதாவது நான் ஏற்றி வில் வில்லை அங்கம், இது அம்பை அங்கமாக கொண்டுள்ள வில் அப்படிங்கிறதுனால ஷாரியை அங்கமாக கொண்டுள்ளது அந்த வில்.
அதனால அதை ஷாரங்கம் அப்படின்னு சொல்றோம். ஷாரங்கபாணி, அதை கை பாணினா கை, அதை ஏந்தியவன் அப்படிங்கறதுனால ஷாரங்கபாணி அப்படின்னா அது ராமரை குறிக்கும். எதுக்கு சொல்ல வரேன் இந்த இடத்துல, இது வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவோர்க்கே அப்படின்ற இடத்துல இந்த சிலைங்கிறது வில்லு சாரங்கபாணியத்தான் சாரங்கத்தை தான் குறிக்குது. இதுல வாகை சூடிய அப்படின்னு வருது இல்ல, அது வாகை, வாகை பூ அப்படிங்கறதே அது வெற்றியை குறிக்கக்கூடிய பூ. அதை மாலையாக தொடுத்து அதனாலதான் வாகை சூடவா அப்படின்லாம் சொல்றோம்ல நம்ம, வெற்றி மாலையை அணியவா அப்படின்னு. இந்த அதனால இந்த இடத்துல வாகை சூடிய சிலை ராமன்னா வெற்றி வெற்றி பெற்றவன் அப்படின்னு. அதனால தோல்வலி கூறுவோர்க்கே அப்படின்னா நம்ம வந்து ஏதோ அவனுடைய பராக்கிரமத்தை சொல்றது, வலிமை, அவன் எவ்வளவு பலசாலின்னு சொல்றது அப்படி அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு அவன் அவன் எப்பேற்பட்டவன், தர்மத்தை ராவணனை வீழ்த்தி தர்மத்தை நிலைநாட்டிய அதுக்கு ஒரு வலிமை வேணும்ல, அந்த வலிமையை தான் இங்க தோல்வலி அப்படின்னு சொல்ல வராரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வழியது ஆக்கும், வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீர்விட்டு அழிய, வாகை சூடிய சிலைராமன் தோல்வலி கூறுவோர்க்கே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.